வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் உடனுக்குடன் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம இலக்கியா இருக்காங்கல்ல, அவங்க இருந்து எப்படியாவது பரபரப்பா போயிட்டு அந்த இளநீர் கடைக்காரனை பிடிச்சி உண்மை எல்லாமே வாங்குறதுக்குள்ள நாம போய் முந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பரபரப்பா போறாங்க. ஆனா அங்கதான் ஒரு சின்ன ட்விஸ்ட்டுங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம அஞ்சலி இருக்கால, நான்லாம் அசால்ட் ஆறுமுகண்டி உனக்கு முன்னாடி வந்து நிப்பண்டி, என்ன இலக்கியா கரெக்டா வந்து இளநீர் கடைக்காரனை தேடுற போல இளநீர் கடைக்காரன் மாட்டினா எங்க நீ மாட்டிவோன்னு சொல்லிட்டு பயத்துல வந்தியாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏய் அஞ்சலி நீ தேவையில்லாம பண்ணுகிற, ஏய் இலக்கியா நீ தான் நீ தேவையில்லாம பண்ணுகிற, என்னோட ஆசை ஒவ்வொன்றையும் நிராசைங்கிறதே நீ தான், உன்னை நான் சும்மா விட மாட்டேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ஒரு பக்கம் வார்னிங் கொடுக்குறாங்க. ஏய் நல்லவங்களுக்கு எப்பவுமே அழியிற மாதிரி காலம் தாண்டி வரும், ஆனா அழிய மாட்டாங்க. அதே செகண்டா கெட்டவங்களுக்கு நல்லா இருக்கிற மாதிரியே கால் வரும், திடீர்னு சாஞ்சிருவாங்க. அந்த மாதிரி தான் நீ ஊ நிலைமையும் அப்படின்னு சொல்லிட்டு வார்னிங் கொடுக்குறாங்க. இதை கேட்டது ஒரு ஷாக்கிங்கா இருக்குல்ல. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் மல்டிப்ளைன்னு போயினே இருந்தாலும் மறுபக்கம் கரெக்டா நம்ம கௌதம் இருக்காருல்ல, அந்த டேய் தினகரன் நீயாடா கம்நாட்டி, எவ்வளோ திமிரு இருந்தா எவ்வளோ கொழுப்பு இருந்தா, அதுவும் சாயில் டெஸ்ட்டுக்கு ரெண்டு கோடி வாங்கின லஞ்சம் வாங்குறதே தப்பு இல்லை, உனக்கு ரெண்டு கோடி கேட்குதா, ரெண்டு கோடியே மவடா இப்போ வைக்கிற பாரு உனக்கு வெடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவை டுக் டிக் அனுப்பிச்சு விட்றாரு. அதை பார்த்ததும் அம்மா என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு பக்குன்னு ஆயிருது. உடனே சார் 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 என்ன சார் இது, காசு கொடுக்குற மாதிரி கொடுத்து வீடியோ எடுத்துட்டீங்களா? ஓ அப்படியா, சரி சரி, அந்த காசு என்ன டக்குன்னு என்கிட்ட வந்தீங்களா உன்னால தப்பிச்சு இல்லை வச்சுக்கோ, இன்டர்நெட்ல இதை அப்படியே வைரல் பண்ணி விட்டுருவோம். அடுத்த செகண்ட் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் எல்லாமே வீட்டு முன்னாடி வந்து நின்று அப்படியே சும்மா கும்மி அடிப்பாங்க, கும்மி அடி தம்பி கும்மி அடி அப்படின்னு சொல்லிட்டு கும்மி அடிப்பாங்க. நீ உக்காந்து வாயை மூடினா சைலண்டா உக்காந்து இருக்கணும். உடனே பார்க்கணுமே, ஐயோ பயத்துல சார் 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 உங்களுக்கு ரெண்டு கோடி தான் சார் இப்போ எட்டினா சார் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கோடி எட்டினாரா வந்து என்னன்னு சொல்லி வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதே சமயத்துல போலீஸும் வந்துடுறாங்க. அவனை பிடிச்சி சும்மா வெளு வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. டே கௌதமே உனக்கு இதுக்கு முன்னாடி எஸ்எஸ்கே தான் எதிரி, இனிமே நானும் எதிரிடா அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டுறான். டே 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 ஃபர்ஸ்ட் ஜெயிலுக்கு போயிட்டு களி சாப்பிட்டேன், எப்போ வரையா அப்போ வந்து லெட்டர் போடு சரியா, அப்போ நம்ம பேசிக்கலாம், இப்போதைக்கு எனக்கு பிஸ்னஸ்ல ரொம்ப இன்வால்வ் ஆகிட்டேன், இது அதை போய் நான் பார்க்கணும், நீ கிளம்புறியா அப்படின்னு சொல்லிட்டு காமெடி பண்ணி வர்றாரு. உடனே அவன் வயிற்றுலோட ஒரு பக்கம் சைலண்டா போறான். மறுபக்கம் எஸ்எஸ்கேவுக்கு அப்படியே தக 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 தகன்னு எரியுது ஒரு பக்கம். என்னடா இது, நாம ஒன்று நினைச்சா இது ஒன்று நடக்குது, கடவுளே ஏன் நம்மளுக்கு மட்டும் இப்படி நடக்குது, பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, ஏன்டா நாம என்னதான் பாவம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் குழப்பத்துல குழம்பே போயிட்டே இருக்காங்க நம்ம எஸ்எஸ்கே. ஆடா பாவி, நீ பண்ணாத பாவமாடா பண்ண, உலகத்துல இருக்கிற எல்லா பாவமும் நீதானா பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நாம கேட்டா அவர் தான் ஆ அதெல்லாம் தப்பு தப்பு தப்பு, நான்லாம் எந்த தப்பும் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். அப்படியே பட்டவங்க வந்து கேடு கட்டவன் அவங்ககிட்ட போய் நம்ம நியாயம் தர்மம் கண்ணியம் கட்டுப்பாடு இதெல்லாம் பேச முடியுமா சொல்லுங்க பார்க்கலாம். அதனால வாயை மூடின்னு சைலண்டா நம்ம வேலையை பார்க்கறது நமக்கு பெட்ரு அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் இருக்கு. சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் பைரவிக்கு அப்படியே சும்மா என்ன பண்றது ஏது பண்றது தெரியலங்க, ஏன்டா அப்படி சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பைரவியை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது இலக்கியாவை கைமா பொண்ணும் கௌதம கூட்டுன்னு வரணும், என் புள்ள ஏன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுன்னு இருக்காங்க. யாரு சாமி இவ, ஏன் எதுக்கு இந்த மாதிரி பண்றான்? கௌதம் பல டைம் சொன்னாலும் புரிஞ்சுக்காம கௌதம வர வைப்பேன் கௌதம வர வைப்பேன்னு சொல்லிட்டு சொல்றே. இலக்கியாவும் கூட சேர்ந்து நீ வாமா சந்தோஷமா என் புள்ள கூட இருந்தா போதும்னு சொன்னா ரெண்டு பேரும் வர போறாங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம். வந்து இருக்கேன்.